ஒரு நாள் ஒரு அன்பு நண்பர் அந்தணரை சந்தித்தார். மெதுவாக கேட்டார், ஐயரே, இப்பொழுது உன் வீட்டுக்காரி எப்படி நடந்து கொள்கிறாள்? அந்தணர் சாந்தமாக தலை குனிந்து பதிலளித்தார், இப்பொழுது எல்லாம் நன்றாகவே இருக்கின்றன. ஆனால் சொல்லும் போது கவனமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. வேண்டாம் என்பதையே அவள் செய்ய முயல்கிறாள். வேண்டுமென்றால் தவிர்க்கிறாள். இருந்தாலும் இப்போது அமைதியாக இருக்கிறாள். அடுத்த நாள் அந்தணர் மனைவியிடம் கூறினார், நாளை என் தந்தையாரின் சிரார்த்தம். வீடு வாசல் மெழுகாதே, நீராடாதே, சமைக்காதே. அவள் கவனமாக கேட்டாள். எல்லாம் ஒழுங்காகச் செய்தாள். ஆனால் அந்தணர் கவனக்குறைவால் சொன்னார், பிண்ட பிரசாதத்தை சுத்தமான நீரில் கொடு. அந்த வார்த்தையை பிழையாக புரிந்து கொண்ட கலகை பிதுர் பிரசாதத்தை எடுத்துச் சென்று அசுத்தமான தண்ணீரில் கொட்டிவிட்டாள். தூய அர்ப்பணிப்பு அசுத்தத்தில் கலந்துவிட்டது. கோபம் எப்போதும் அடக்கமாக இருந்த அந்த அந்தணர் இம்முறை பொறுக்கவில்லை. பாவி, 1000 குற்றங்களையும் பொறுத்தேன். ஆனால் பிதுர்களின் புண்ணிய பிரசாதத்தை அசுத்த நீரில் கொட்டினாய். இது மிகப்பெரிய பாவம். இப்போதே நீ பேயாக அலைந்து திரிய வேண்டியதுதான். அந்த சாபம் இடியெனப்பட்டது. கலகையின் உடல் நடுங்கியது. அவளின் முகம் மாறியது. கருங்கூந்தல் சிதறியது. அவள் பெண் பேயாக மாறினாள். கத்தும் சத்தம் இரவை அதிர வைத்தது. குடிக்க தண்ணீர் இல்லாமல், நிழலில் ஓய்வெடுக்க முடியாமல், பாழடைந்த நிலங்களில் அலைந்து உலைந்து திரிந்தாள். ஒரு அடங்காத ஆத்மா, ஒரு துயர்ந்த பேய். இறுதியில் கங்கை துறையில் வந்தடைந்தாள். அங்கே தர்மாங்கதர் அமர்ந்து மந்திர ஜபத்தில் மூழ்கியிருந்தார். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. அந்த ஜபத்தை கேட்டுக்கொண்டிருந்த போது பேய் மெதுவாக முன்வந்தது. சாந்தமாக அமர்ந்திருந்த முனிவரின் மேல் அவளின் நிழல் விழத் தொடங்கியது. கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.